ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட்டு நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய தினசரி, வாராந்திர, வாரம் மும்முறை போன்ற பல்வேறு ரயில்களோட நேரத்தை மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. குறிப்பாக போட் மெயில், சேது, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை போன்ற பல்வேறு ரயில்களோட நேரமானது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் ராமேஸ்வரம் வரக்கூடிய பல ரயில்களின் நேரமும் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் நாளைய தினம் திருச்சி, குளித்தலை, கரூர் வழித்தடத்தின் வழியாக செல்லக்கூடிய பல்வேறு ரயில்கள் ரத்து செய்யப்பட்டு ஒரு சில ரயில்கள் திண்டுக்கல் வழியாக திருப்பி விடப்பட்டுள்ளது. எந்தெந்த ரயில்கள் அது, வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருச்சிராப்பள்ளி கோட்டை ரயில் நிலையம் அருகே உள்ள மேம்பாலத்தை அகற்றக்கூடிய பணிகள் நாளை தினம் மே பதிமூன்றாம் தேதி நடைபெற உள்ளது. இதன் காரணமாக குளித்தலை வழியாக கரூர், ஈரோடு, மைசூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய ரயில்களில் மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. அதன்படி train number one six one eight seven Karaikal Ernakulam tea garden express மற்றும் one six two three one Cuddalore port Mysore express நாளை தினம் மே பத்தொன்பதாம் தேதி எர்ணாகுளத்திற்கு செல்லக்கூடிய காரைக்கால் எக்ஸ்பிரஸ் ரயிலும் மைசூர் செல்லக்கூடிய கடலூர் போர்ட் மைசூர் எக்ஸ்பிரஸ் இரண்டு ரயில்களும் திருச்சி கரூர் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. திருச்சியிலிருந்து திண்டுக்கல் வழியாக கரூர் சென்று அதன் பிறகு எர்ணாகுளத்துக்கும் மைசூருக்கும் செல்லும். இதன் காரணமாக திருச்சிராப்பள்ளி கோட்டை மற்றும் குளித்தலை ஆகிய இரண்டு ரயில் நிலையங்களிலும் இந்த ரயில்கள் நிற்காது. அதற்கு பதிலாக கூடுதலாக திண்டுக்கல் சந்திப்பு ரயில் நிலையத்தில் நின்று பயணிகளை ஏற்றிக்கொண்டு செல்லும். இது நாளை மே பதிமூன்று ஒரே ஒரு நாள் மட்டுமே. இதே போலவே ரயில்களை முழுவதும் ரத்து செஞ்சிருக்கிறாங்க. Train number one six eight one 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 six eight one two இதே போலவே ரயில்களை முழுவதும் ரத்து செஞ்சிருக்கிறாங்க. Train number one six eight one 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 six eight one two Salem Mayiladuthurai Salem express நாளை மே பதிமூன்று மயிலாடுதுறையிலிருந்து காலை புறப்படக்கூடிய ரயிலும் சேலத்திலிருந்து மதியம் புறப்படக்கூடிய மெமு ரயில்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதே போலவே seven six eight one zero seven six eight zero nine Karur Tiruchirappalli Tiruchirappalli Karur DEMU ஆகிய ரயில்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் train number five six one zero five Tiruchirappalli Erode passenger திருச்சியிலிருந்து நாளை மே பதிமூன்று மாலை நான்கு மணிக்கு புறப்பட வேண்டிய ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதே போல five six eight one zero Erode Tiruchirappalli passenger ஈரோட்டிலிருந்து நாளை மே பதிமூன்று மாலை நான்கு முப்பத்தைந்து மணிக்கு புறப்பட வேண்டிய ரயிலும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதே போலவே ஒரு சில ரயில்களை பகுதியாக ரத்து செஞ்சிருக்கிறாங்க. Train number one six eight four three Tiruchirappalli Palakkad town express நாளைய தினம் திருச்சிராப்பள்ளியிலிருந்து புறப்படாமல் கரூரிலிருந்து புறப்பட்டு பாலக்காடு டவுன் நோக்கி செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. திருச்சி திருச்சிராப்பள்ளி கரூர் இடையே பகுதியாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் வரக்கூடிய one six eight four four Palakkad town Trichy express ரயிலும் கரூர் வரை மட்டுமே இயக்கப்படும். கரூர் திருச்சிராப்பள்ளி இடையே ரத்து செய்யப்படுவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் train number five six one zero six Erode Tiruchirappalli passenger ஈரோட்டிலிருந்து காலை நேரத்தில் புறப்படக்கூடிய இந்த ரயில் கரூர் வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. கரூர் திருச்சிராப்பள்ளி இடையே ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் மங்களூர் தாம்பரம் எக்ஸ்பிரஸ் நாளைய தினம் இடைப்பட்டுள்ள வழித்தடத்தில் நூற்றி இருபது நிமிடங்கள் தாமதமாகவும் மன்னார்குடி கோயம்புத்தூர் செம்மொழி எக்ஸ்பிரஸ் நாற்பது நிமிடங்கள் தாமதமாகவும் அதன் வழித்தடத்தில் இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இவ்வாறு தான் நாளை தினம் மே பதிமூன்றாம் தேதி குளித்தலை கரூர் வழித்தடத்தில் சில மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. இதே போலவே ராமேஸ்வரத்திலிருந்து நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய ரயில்களின் நேரத்தை மாற்றி அமைச்சிருக்கிறாங்க.
அதாவது குறிப்பிட்ட ஒவ்வொரு நிலையங்களுக்கு இடையே இந்த ஒரு மாற்றமானது நடைமுறைக்கு வருகின்றது. ஒவ்வொரு ரயிலாக இப்போது நாம் பார்க்கலாம். முதல் ரயில் train number one six eight five zero Rameswaram Tiruchirappalli express. இதுநாள் வரை ராமேஸ்வரத்திலிருந்து மதியம் இரண்டு ஐம்பது மணிக்கு புறப்பட்டுக் கொண்டிருக்கின்ற திருச்சி எக்ஸ்பிரஸ் ரயில் வருகின்ற மே பதினான்கு, அதாவது நாளை மறுநாள் முதல் ராமேஸ்வரத்திலிருந்து மாலை மூன்று மணிக்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு எந்த நேர மாற்றமும் இல்லாமல் இரவு எட்டு ஐந்து மணிக்கு சென்று சேரும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த ரயிலுக்கு ராமேஸ்வரம் ராமநாதபுரத்திற்கு இடைப்பட்டுள்ள பாம்பன், மண்டபம், உச்சிப்புள்ளி, ராமநாதபுரம் நிலையங்களில் நேரமானது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டாவதாக train number one six seven eight zero Rameswaram Tirupati express. இந்த ரயிலுக்கு வருகின்ற மே பதினைந்தாம் தேதியிலிருந்து நேர மாற்றம் நடைமுறைக்கு வருகின்றது. இதனால் வரை ராமேஸ்வரத்திலிருந்து மாலை நான்கு இருபது மணிக்கு புறப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ரயில் வரும் மே பதினைந்து முதல் மாலை நான்கு முப்பது மணிக்கு பத்து நிமிடங்கள் தாமதமாக புறப்பட்டு மதுரைக்கு இரவு ஏழு இருபத்தி ஐந்து மணிக்கு சென்று புறப்படும். அதன் பிறகு திருப்பதிக்கு மறுநாள் காலை பத்து பத்து மணிக்கு சென்று சேரும். இந்த ரயிலுக்கு ராமேஸ்வரம், மண்டபம், ராமநாதபுரம், பரமக்குடி, மானாமதுரை ஆகிய நிலையங்களில் நேரமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மதுரை முதல் திருப்பதி வரை எந்த நேரமாற்றமும் கிடையாது. மூன்றாவதாக train number one six seven five two Rameswaram Chennai Egmore boat mail express. இந்த ரயிலுக்கு ராமேஸ்வரம் முதல் திருச்சிராப்பள்ளி வரை நேரமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதுநாள் வரை ராமேஸ்வரத்திலிருந்து மாலை ஐந்து முப்பது மணிக்கு புறப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த போட் மெயில் எக்ஸ்பிரஸ் ரயில் வருகின்ற மே பதினான்காம் தேதியிலிருந்து இருபது நிமிடங்கள் தாமதமாக மாலை ஐந்து ஐம்பது மணிக்கு ராமேஸ்வரத்தில் புறப்பட்டு திருச்சிராப்பள்ளியிலிருந்து இரவு பதினொன்று பத்து மணிக்கு எந்த நேர மாற்றமும் இல்லாமல் புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு மறுநாள் காலை ஏழு இருபத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். ராமேஸ்வரத்தில் துவங்கி பாம்பன், மண்டபம், ராமநாதபுரம், பரமக்குடி, மானாமதுரை, சிவகங்கை, கல்லல், தேவகோட்டை ரோட், காரைக்குடி, புதுக்கோட்டை ஆகிய ரயில் நிலையங்களில் நேர மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. திருச்சி முதல் எழும்பூர் வரை எந்த மாற்றமும் கிடையாது. நான்காவதாக train number one six six one seven Rameswaram Coimbatore weekly express. இதனால் வரை ராமேஸ்வரத்திலிருந்து இரவு ஏழு முப்பது மணிக்கு புறப்பட்டு வரும் இந்த ரயில் வருகின்ற மே பதினான்காம் தேதி புதன்கிழமையிலிருந்து இருபது நிமிடங்கள் தாமதமாக இரவு ஏழு ஐம்பது மணிக்கு ராமேஸ்வரத்தில் புறப்பட்டு திருச்சிராப்பள்ளியிலிருந்து எந்த மாற்றமும் இல்லாமல் இரவு பனிரெண்டு நாற்பது மணிக்கு புறப்பட்டு கோயம்புத்தூருக்கு மறுநாள் வியாழக்கிழமை காலை ஆறு முப்பது மணிக்கு சென்று சேரும். ராமேஸ்வரத்தில் துவங்கி மண்டபம், ராமநாதபுரம், பரமக்குடி, மானாமதுரை, சிவகங்கை, தேவகோட்டை, காரைக்குடி, புதுக்கோட்டை ஆகிய ரயில் நிலையங்களில் நேர மாற்றம் செய்யப்பட்டுள்ளது இந்த வாராந்திர ரயிலுக்கு. ஐந்தாவதாக train number two two six six two Rameswaram Chennai Egmore Sethu super fast express. இந்த ரயிலுக்கும் ராமேஸ்வரம் திருச்சிராப்பள்ளி இடையே நேர மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதுநாள் வரை ராமேஸ்வரத்திலிருந்து இரவு எட்டு முப்பத்தைந்து மணிக்கு புறப்படும் சேது எக்ஸ்பிரஸ் ரயில் வருகின்ற மே பதினான்காம் தேதியிலிருந்து பதினைந்து நிமிடங்கள் தாமதமாக இரவு எட்டு ஐம்பது மணிக்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளியிலிருந்து எந்த நேர மாற்றமும் இல்லாமல் அதிகாலை ஒன்று இருபத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு காலை ஏழு பத்து மணிக்கு சென்று சேரும். ராமேஸ்வரத்தில் துவங்கி மண்டபம், ராமநாதபுரம், பரமக்குடி, மானாமதுரை, சிவகங்கை, தேவகோட்டை ரோடு, காரைக்குடி, புதுக்கோட்டை ஆகிய ரயில் நிலையங்களில் நேர மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஆறாவதாக train number two two six two one Rameswaram Kanyakumari tri weekly super fast express. இந்த ரயிலுக்கு வருகின்ற ஜூன் ஏழாம் தேதியிலிருந்து மண்டபம் நிறுத்தம் நீக்கப்பட உள்ளது. தற்காலிக நிறுத்தமான மண்டபம் நிறுத்தம் நீக்கப்பட உள்ளது.
அதன்படி ராமேஸ்வரத்திலிருந்து இரவு ஒன்பது பத்து மணிக்கு புறப்படும் ரயில் இனிமேல் ஒன்பது பதினைந்து மணிக்கு ராமேஸ்வரத்தில் புறப்படும். மதுரையிலிருந்து இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு பதிலாக பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு கன்னியாகுமரிக்கு மறுநாள் காலை நான்கு இருபத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். ஏழாவதாக train number five six seven one six Rameswaram Madurai passenger. இதனால் வரை ராமேஸ்வரத்திலிருந்து மாலை ஆறு மணிக்கு புறப்பட்டு மதுரைக்கு இரவு ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்று வரும் பயணிகள் ரயில் இனிமேல் வருகின்ற மே பதினான்காம் தேதியிலிருந்து ராமேஸ்வரத்திலிருந்து மாலை ஆறு பதினைந்து மணிக்கு புறப்பட்டு மதுரைக்கு எந்த நேர மாற்றமும் இல்லாமல் இரவு ஒன்பது மதுரைக்கு எந்த நேர மாற்றமும் இல்லாமல் இரவு ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். ராமேஸ்வரம் துவங்கி மதுரை வரை உள்ள அனைத்து ரயில் நிலையங்களிலும் நேர மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக train number five six eight three three Karaikudi Virudhunagar passenger. சனிக்கிழமை நீங்களாக இயக்கப்படும் இந்த பேசஞ்சர் ரயிலுக்கு மானாமதுரை முதல் விருதுநகர் வரை நேர மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. காரைக்குடி முதல் மேலக்கொன்னக்குளம் வரை எந்த மாற்றமுமே கிடையாது. காரைக்குடியிலிருந்து மாலை ஆறு பத்து மணிக்கு வழக்கம் போல புறப்பட்டு மானாமதுரைக்கு இரவு ஏழு இருபது மணிக்கு வந்து சேர்வதற்கு பதிலாக ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு வந்து ஏழு நாற்பது மணிக்கு புறப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. விருதுநகருக்கு எந்த நேர மாற்றமும் இல்லாமல் இரவு ஒன்பது ஐந்து மணிக்கு சென்று சேரும். மானாமதுரை, நரிக்குடி, திருச்சுழி, அருப்புக்கோட்டை ஆகிய நான்கு ரயில் நிலையங்களிலும் நேர மாற்றம் செய்யப்பட்டுள்ளது வருகின்ற மே பதினான்காம் தேதியிலிருந்து. இதே போலவே ராமேஸ்வரத்திற்கும் மதுரைக்கும் வந்து சேரக்கூடிய ரயில்களின் நேரத்தில் மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. Train number five six seven one four Rameswaram Madurai passenger. ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட்டு வரக்கூடிய ரயில் இதனால் வரை மாலை மூன்று இருபத்தி ஐந்து மணிக்கு மதுரைக்கு வந்து கொண்டிருந்தது. இனிமேல் ஐந்து நிமிடங்கள் முன்னதாக மாலை மூன்று இருபது மணிக்கு மதுரைக்கு வரும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இதே போலவே ராமேஸ்வரம் வரக்கூடிய பல்வேறு ரயில்களோட நேரமும் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. Train number five six seven one one Madurai Rameswaram passenger மதுரைக்கு காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு வந்து கொண்டிருக்கும் ரயில் இனிமேல் காலை பத்து முப்பது மணிக்கு ராமேஸ்வரத்துக்கு வந்து சேரும். இதே போலவே one six seven five one Chennai Egmore Rameswaram boat mail express இதுநாள் வரை காலை எட்டு பத்து மணிக்கு ராமேஸ்வரம் வந்து கொண்டிருக்கும் ரயில் இனிமேல் காலை ஏழு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு பதினைந்து நிமிடங்கள் முன்னதாக வந்து சேரும். Two two six one four Ayodhya cantonment Rameswaram express சனிக்கிழமை அதிகாலை இரண்டு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு ராமேஸ்வரத்துக்கு வந்து கொண்டிருக்கும் ரயில் பத்து நிமிடங்கள் முன்னதாக இரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கே வந்து சேரும். இதே போலவே two two six six one Chennai Egmore Rameswaram Sethu express இதனால் வரை காலை நான்கு பத்து மணிக்கு வந்து கொண்டிருக்கும் ரயில் பத்து நிமிடங்கள் முன்னதாக நான்கு மணிக்கே வந்து சேரும். இது மட்டுமல்லாமல் one six seven seven nine Tirupati Rameswaram express இதனால் வரை காலை நான்கு ஐம்பது மணிக்கு வரும் ரயில் இனிமேல் காலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கு ராமேஸ்வரத்துக்கு வரும். இதே போலவே two zero four nine eight Ferozepur Rameswaram express திங்கட்கிழமைகளில் இரவு எட்டு முப்பத்தி ஐந்து மணிக்கு ஃபெரோஸ்பூரிலிருந்து ராமேஸ்வரம் வரக்கூடிய ரயில் இனிமேல் பத்து நிமிடங்கள் முன்னதாக இரவு எட்டு இருபத்தி ஐந்து மணிக்கு ராமேஸ்வரத்துக்கு வந்து சேரும். இவ்வாறு தான் ராமேஸ்வரம் வரக்கூடிய பல்வேறு ரயில்களோட நேரத்தை மாற்றி அமைச்சிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம like and share and subscribe பக்கத்தில் பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.